ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக சுற்றுப்பயணத்திற்காக ஸ்பெஷலாக ஒரு வாகனம் ரெடியாகி இப்போ பனையூர் ஆஃபீஸில் தயார் நிலையில் இருக்குது. அதாவது இந்த செப்டம்பர் மாதத்தில் தொடங்கி தளபதி தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. அண்ட் இப்போதைக்கு பெரியார் அவர்களோட பிறந்த நாளில் அது ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதுக்காக ஸ்பெஷலாக ஒரு பிரம்மாண்ட வாகனத்தை தளபதி ரெடி பண்ணியிருக்காரு. தளபதியோட விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ண ஒரு வாகனம் தான் இது. வாகனத்தோட வெளிப்புறத்தில் பார்த்தீங்கன்னா 8 ஒளிபெருக்கிகள் இருக்கான். ஸோ வாகனத்திலிருந்து தளபதி ஸ்பீச் கொடுக்கும்போது அது நிறைய மக்களை சென்றடையும். அண்ட் அதே மாதிரி வாகனத்தோட 4 மூலைகள்லையும் கேமராவும் இருக்கான். அண்ட் இதோடு இல்லாமல் வாகனத்துள்ள நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கான். கிட்டத்தட்ட லக்ஸுரியான ஒரு ஹோட்டலில் இருக்கிற எல்லா வசதிகளுமே உள்ள இருக்குமா. அண்ட் நல்ல வேளையா வாகனம் ரொம்ப ஹைட்டா இருக்கு. ஏன்னா தளபதி ரோட் ஷோ போகும்போதே பார்த்தா எல்லாருமே வாகனம் மேலே ஏற ஆரம்பிச்சிடுறாங்க. அது அவங்களுக்கும் சேஃப் இல்லை, தளபதிக்கும் சேஃப் இல்லை. ஸோ இந்த ஒரு வாகனத்தில் அவ்வளோ சீக்கிரம் ஏற முடியாதுன்னு நினைக்கிறேன். இதுலேயும் ஏறினாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அண்டு பாதுகாப்புக்காக வர்ற பவுன்சர்ஸ் எங்கே நிற்பாங்கன்றது தெரியல. எப்படியும் அதுக்கேற்ற மாதிரி தான் ரெடி பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பவுன்சர்ஸ் இல்லாமலாம் தளபதி வெளியிலே வர முடியாது. அண்டு மதுரை மாநாட்டில் வேற சில தொண்டர்களை பவுன்சர்கள் தூக்கி போட்டது பயங்கர கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு. ஸோ அதனால இந்த சுற்றுப்பயணத்திற்கு அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கேர்ஃபுல்லாக ரெடி ஆகணும். அண்டு ரீசெண்டாக ஆந்திராவில் இந்த மாதிரி கேம்பைன் வேனுக்கு கீழே ஒரு தொண்டர் சிக்கி இறந்துட்டாரு. ஸோ ஹோப்ஃபுல்லி அது எல்லாத்தையுமே கருத்தில் கொண்டு தான் இந்த ஒரு வாகனம் தயார் செய்யப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுற்றுப்பயணம் எங்கேருந்து தொடங்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.